செய்ய தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தைய தகதிகதோம். திரிபுரன் என் மைந்தனே தேவனே கரிமுகத்தோனே, வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளலாய் மைதுதிக்க
ஆ ஆ
பெருஞ்சாலி நேரி பெருமையாய் நடனம் செய்யும் அந்த அரச மரத்தடி விநாயகரை அன்புடன் துதி செய்வோம்.
ஆ ததரி நா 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 நா
செய்ய தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தைய தகதிகதோம். முதல் பாடலாக விநாயகர் துதியுடன் இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்குகின்றோம். ஆனா யூடியூப் சேனல்காரங்க வீடியோ எடுக்கிறவங்களும் கொஞ்சம் ஒரு ஒரு மறைக்காத மாதிரி பம்பக்காரங்க அங்க மறைச்சிட்டு நிக்க வேண்டாங்க, இந்த சைடு வந்துருங்க. அவரை மறைக்கவே கூடாதுங்க. எனக்கு அவர் மறைச்சிட்டீங்கன்னா அப்புறம் ஒரு நாள் வாசிக்க முடியாது, சரிங்களா? செய்யாதானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே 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 நன்னா செய்யா
நானே நன்னே நானே நன்னாம் நன்னே நானே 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 நன்னா
செய்யா நானே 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 நன்னாம் நன்னே நானே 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 நன்னா செய்யா
நானே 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 நன்னாம் நன்னே நானே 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 நன்னா
செய்யா முந்தி பூஜித விநாயகமே முதல் முக்கண்ணனாருடன் மகனே செய்யா
நானே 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 நன்னாம் நன்னே நானே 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 நன்னா
செய்யா கந்தருக்காகவே முந்திரந்தாய் முதல் பச்சை கணபதி உன்னனவாய் செய்யா
நானே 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 நன்னாம் நன்னே நானே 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 நன்னா
செய்யா வேலவர்க்காகவே முந்திரந்தாய் முதல் விக்னவிநாயகரை போற்றி செய்வோம்.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
செய்யாதி முகன கணபதியே முதல் கச்சை கணபதி முன்னடவாய்.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
செய்யாரூபிணி என்றனுகமலே படி வெலவரை தினம் போற்றி செய்வோம்.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
செய்யாதந்தி பலி கரிமுகமோ முதல் தொப்பை கணபதி முன்னடவாய்.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
நல்ல கணபதி பிள்ளையாரே குண நாவில் எழுதும் சரஸ்வதியே.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ரூபிணி என்றனுகமலே படி வெலவரை தினம் போற்றி செய்வோம்.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஐயா கந்தரும் வள்ளியும் துணை என்று நம்பினே கதருள வரம் தருமையா.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஆறுமுக கந்த துணை என்று நம்பினே அன்பயனக்கொரு வரம் தருவாய்.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஐயா பத்தினி வாக்கு பலித்திட வேண்டும் தாயே பலரெல்லாம் கும்மி ஆடிடுவோம்.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஐயா உத்தமி வாக்கு பலித்திட வேண்டும் தாயே ஒற்றுமையாய் கும்மி ஆடிடுவோம்.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஐயா ஆடுது பார் கும்மி அன்னம் போலே தாயே அசைது பார்க்காரில் ஒன்றரங்கை.
நானே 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 நன்னா நன்னே நானே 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 நன்னா.
ஐயா நானே நான் நன்னே நானே நன்னாம் நன்னே நானே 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 நன்னா.
நானே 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 நன்னே நானே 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 நன்னா.
தைய தகதிகளோம் திகதிகளோம் தாராதைய தைய தகதிகளோம். நான் அந்த பம்பைக்கு பேஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணினா கும்மு வரல பாருங்க. நான் அடிச்சு அண்ணா வாங்க. ஓகேண்ணா, ஓகே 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 ஓகே. இன்று இங்கே வருகை தந்துள்ள நமது கலைக்குழுவுக்கு வந்துட்டு கோயம்புத்தூருக்குள்ள ரொம்ப சப்போர்ட்டா இருக்கக்கூடிய எங்களுடைய கிட்டு என்கின்ற கார்த்தியண்ணன் அவர்களை கலைக்குழுவிற்கு வருக வருக என நம்ம கலைக்குழுவில் இருக்கிற அத்தனை பேரும் கரகோஷம் எழுதி வருக வருக என வரவேற்கின்றோம். இப்பொழுது அதே போல இப்பொழுது அசேகபுரம் பஞ்சாயத்து முன்னாள் தலைவர் ரமேஷ் அண்ணன் அவர்கள் விழாவுக்கு வருகை தந்துள்ளார். அவரையும் நமது கலைக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். சால்வை அணிவித்து வரவேற்கின்றோம்.
மரியாதைக்குரிய ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கு அக்கா மகேஷ் அக்கா ரம்யா சகோதரி ரம்யா அவர்கள் சால்வை அணிவித்து வரவேற்கிறார்கள்.
முன்னாள் கவுன்சிலர் மணிராயம்பாளையம் செல்வராஜன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அவருக்கு இப்பொழுது சால்வை அணிவிக்கப்படுகின்றது.
மரியாதைக்குரிய மணியண்ணன் மணியண்ணன் அவர்களுக்கு ரம்யா சகோதரி ரம்யா அவர்கள் சால்வை அணிவித்து மரியாதை செய்வார்கள்.
இவர் தானா?
சிறப்பான கைதட்டல் கொடுத்து வரவேற்பு கொடுத்துடலாங்க. ஓகே. முன்னாள் கவுன்சிலர் மரியாதைக்குரிய அண்ணன் ஏ டி செல்வகுமார் அண்ணன் அவர்கள் அவர்களுக்கு
எனக்கு டவர் கிடைக்கலன்னு சொல்ற தங்கச்சி.
சகோதரி ரம்யா அவர்கள் மரியாதைக்குரிய ஏ டி செல்வண்ணன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். கைதட்டல் கொடுத்தலாங்கம்மா. குழந்தைகள் சார்பாக ராஜகணபதி வள்ளிக்கும்மி சார்பாக சிறப்பான வரவேற்பு. நன்றி நன்றி. அருமை அருமை.
இப்போ ஆறு முகமான பொருள் வான்மகிழ வந்தார் அழகன் ஜீவன் குமரன் ஏனும் இனிய வேகர் வந்தார். கால மகள் பெற்ற மகன் கோல முகம் வாழ்க கந்தன் என கடம்பன் என வந்த முகம் வாழ்க. ஏழும் மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்று ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று. கூறும் மாரியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று குன்றுருவ வாங்கி நின்ற முகம் ஒன்று. மனமும் மனமும் பந்த முகம் காவலருக்கு பாடம் சொல்லும் பளிங்கு முகம் ஒன்று. தாமரையில் பூத்து வந்த அங்க முகம் ஒன்று பன்னிலவில் பாலெடுத்து வார்த்த முகம் ஒன்று. முகமான பொருள் அருணாச்சலமாய் அமர்ந்த பெருமானே. வடிவில் கண்ணிரண்டும் விளங்கும் முகம் ஒன்று வெள்ளிரதம் போலே வரும் பிள்ளை முகம் ஒன்று. இந்த kummi ஓதி வைத்த பாதியாக்கு சபையில் உள்ளவர்கள் யாவருக்கும் வந்தனம். இப்பொழுது எதற்காக இந்த Valli kummi நடனம் வந்து ஆடப்படுகின்றது? முன்னொரு காலத்தில், அதாவது கிட்டத்தட்ட முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால இந்த Valli kummi கலையை ஆண்கள் மட்டுமே ஆடிக்கொண்டிருந்தார்கள். இன்று நம்மளுடைய தாய்மார்கள், குழந்தைகள், பெண்கள் எல்லாருமே இந்த கலையை முழுமூச்சாக கற்றுக்கொண்டு இன்று வந்து இந்த நடனத்தை கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லா இது வந்து பரவி இருக்கு. அப்படி இந்த வள்ளி திருமண கதையுடைய முதல் பாடலாக வேலிமலையில் நம்பிராஜனும் நங்கை மோகினியும் தன் ஏழு ஆண் மக்களுடன் அந்த நாட்டை எப்படி செல்வ செழிப்பாக வைத்துக் கொள்கின்றார், நாட்டு மக்களை எப்படி வளம் கொளிக்க வாழ வைக்கிறார் என்கின்ற பாடலை கூறி இந்த Valli kummi கலைக்குள் செல்கின்றோம் என்கின்றதை இந்த பாடல் மூலியமாக தான் சபையோர்களுக்கு கூற உள்ளோம். செய்யார் நானே நன்னாம் நானே நன்னா ஓ நானே நானே நன்னாம் நானே நன்னா செய்யா
நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
செய்யா நன்னே நானே நன்னாம் நானே நன்னா ஓ நானே நானே நன்னாம் நானே நன்னா செய்யா
நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
செய்யா சீதலை காத்தா கொடியும் சென்னல் வயல் நாடு அங்கு சேர்ந்திருக்கும் மலைகள் மிக பெருமைக்கும் நாடு செய்யா
நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
செய்யார் பலமதில்கள் ஆற்று பட்டம் பல்பருடன் கூடி அங்கு மாணிக்க முத்துக்களை மருவி எடுத்தார செய்யா.
அப்படியே நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
செய்யார் குளத்தில் தாமரை இலை மேலே கோலமயிலாட அங்கு கோலமயிலாடும் வண்ணம் கூடி விளையாட செய்யா.
நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
செய்யா மாதம் ஒன்று மாறி பெய்து மாமாங்கம் பொங்கிடுமே மருது சென்னல் பயிர்கள் எல்லாம் மங்களம் கொளிக்க செய்யா.
நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
செய்யா நேற்று கழனி முனை முளைவிரித்து நிற்க அங்கு விளைவு பயிர் கிடுகிடுத்து மணித்து நிற்க செய்யா.
நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
ஐயா மரங்கள் கிளி குயில்கள் மதனகவி பாட அங்கு பத்தி பேடா காய் மத்தளங்கள் போட செய்யா.
நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
ஐயாருக்கு மலை தன்னில் வாழும் தெய்வ வள்ளிக்கான பக்குவமாய் பாடிடுவோம் பாரில் உள்ள சபையோரே.
நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா
ஐயா சிற்றூரை சுற்றியோடும் சீரான நதிகளிலே சீரான நதிகளிலே செம்மீன் விளையாடிடுமே.
நன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நானே நானே நன்னா நானே நன்னா.
ஐயா சிற்றூரை சுற்றி இருக்கும் செந்தாமரை குளங்கள் அந்த செந்தாமரை குளக்கரையில் கொடிமரமும் பூக்க செய்யா.
நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா.
ஐயா பாடும் Valli கும்மியடியே சொற்குற்றமே இருந்தாலும் சொற்குற்றமே இருந்தாலும் சூரியர் ஒரு பாவா
நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னா நானே நன்னா.
செய்ய தகதிகளோம் திகதிகளோம் தாதாதைய தைய தகதிகளோம். குழந்தைகள் ஆடுறாங்க, ஒரு கை தட்டலாம். பின்றாக் சைலண்டா உட்காந்துருக்கிறீங்க. ஒவ்வொரு பாட்டுக்கு நீங்க கை தட்ட போதுதான் அதோடைய எனர்ஜி உங்களுக்கு வரும். கத்திட்டே ஆடணும், சரிங்களா? செய்ய அதாவது வேள்விமலையை ஆட்சி செய்து கொண்டிருந்த நம்பிராஜன் நம்மை மோனிக்கு ஏழு ஆண் மக்கள் இருக்கிறார்கள். ஒரு பெண் குழந்தை இல்லையே என்று சொல்லி வருத்தப்பட்டு பரமனாகிய ஈசனிடம் முறையிடக்கூடிய இந்த பாடலை சபையோர்களுக்காக சமர்ப்பிக்கின்றோம். செய்யா நன்னே நானே நன்னானே நன்னானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஐயா தன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே
செய்யா நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஐயா தன்னே நானே நன்னானே தினம் தானே நானே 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 நன்னானே தினம் தானே நானே நானே
ஐயா தேசம் புகழும் அரசு செய்து வாழும் திங்கள் ஒளிவலில் நம்பி மன்னா திங்கள் அலங்கர மங்களமாகவே எத்துறை எத்துறை ராஜம் மன்னா.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே
ஐயா முன்னாளில் செய்த பெருமறியோ இல்லை முதல் செய்த தவக்குறையோ இந்நாளில் நமக்கு ஒரு குழந்தை என்று இல்லையே என் செய்வேன் ஈஸ்வரனே.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே
ஐயா பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பங்குடனே கீட்டி பெற்றெடுத்தார். இக்குளம் தண்ணீரோ குழந்தை என்று இல்லையே என் செய்வேன் ஈஸ்வரனே.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஐயா முன்னாளில் செய்த பெரும்படியோ இல்லை முதற்கள் செய்த குறையோ, இந்நாளில் நமக்கு ஒரு பெண் குழந்தை என்று இல்லையே என் செய்வேன் ஈஸ்வரனே.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஐயா சொத்த கன்னி மாறே தாய்மாரே உயர் தாக்குவோரெங்கள் குறையை இக்கணம் தன்னிலோ பெண் குழந்தை என்று இல்லையே என் செய்வேன் நம்பி மன்னா.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னானே தானே நானே நானே நன்னா.
ஐயா திங்களங்கண்ணி சடையோரே உயர் தேமோர் படுத்த துணையோடே மங்களங்கள் ஞானி பார்வதி பெண்மகள் மகளொன்றுதானே இன்றிடும்.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே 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 நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஐயா அன்புள்ள வேடர் குலபதி எங்கள் அவளோடொரு பெண் குழந்தை இன்பமுடனே தன் பிஞ்சகலைக்குள்ளே இன்றிடுவாரென பரமர் சொன்னார்.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஐயா பரமர் சொன்னது பொய்யாது என வேடுவராஜனும் வந்த பின்னும் ஐயா விரதங்கள் எல்லாம் செய்தவர் அன்புடனே மிக வந்து வந்தார்.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஐயா நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
நன்னே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா ஓ நானே நானே நன்னானே தினம் தானே நானே நானே நன்னா.
ஐயா தகதிகதோம் திகதிகதோம் தாராதைய தைய தகதிகதோம்.
நன்றி நன்றி.
அப்படி பாருங்க, நாங்க விட்டுட்டு வந்துட்டோம். கிணத்துக்கடவுல இருந்து ஒரு குரூப் விட்டுட்டே வந்துட்டோம்.
சிக்கலாம்பாளையம்.
சிக்கலாம்பாளையத்துல இருந்து காரை போட்டு வந்துட்டாங்க பாத்தீங்களா? எங்க வேணாலும் வந்துருவாங்க. சுகன்யான் டீம் சூப்பர். உங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர் தள்ளி அங்க இருந்து இங்க வந்திருக்காங்க. ஓகே. அப்படி தனக்கு ஒரு பெண் குழந்தை இல்லையே என்று வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கும் வேளையிலே வேள்வி மலையில் வறட்சி உண்டாகின்றது. வறட்சி உண்டாச்சுன்னா எங்க போவாங்க? டேய் முனைத்த வறட்சி உண்டாச்சுன்னா எங்க போவாங்க?
கானகத்துக்கு போவாங்க.
கானகத்துக்கு போய் வள்ளிக்கிழங்கு எடுத்து தன் மாட்டு மக்களுக்கு பசியாற்றுவது வேடுவர் குல வழக்கப்படி வழக்கம்.
லைன் லைன்.
அப்படி வள்ளிக்கிழங்கிற்கும் போகும் வேளையிலே சிவமுனிவர் என்கின்ற ஒரு முனிவர் தவத்தில் இருக்கும் பொழுது ஒரு அழகிய புள்ளி இல்லாத பெண் மான் வந்து என்ன பண்ணிடுது? தவத்தை களவு தவத்தை கலைத்து விடுகிறது. அந்த தவ தவம் கலைந்த முனிவர் அந்த அழகிய பெண்மானை காண்கிறார். அந்த மானின் அழகில் அந்த மானை கண்ட நொடி என்ன ஆயிருது? அந்த மான் கர்ப்பம் தெரித்து விடுகின்றது. ஒரு அழகிய பெண் குழந்தையை வள்ளி கிழங்கெடுக்கக்கூடிய குழிதனிலே ஈன்று கொடுத்து விடுகின்றது. அந்த ஈன் அந்த கண்டெடுக்கப்பட்ட வள்ளி குழங்கு கிழங்கெடுக்கக்கூடியிலிருந்து கண்டெடுக்கப்பட்ட பெண் குழந்தைக்கு வள்ளின்னு பேரை வச்சு அந்த ஏழு ஆண் மக்கள் என்ன சொல்றாங்க? தன் தாய்க்கு பல ஆண்டுகளாக பெண் குழந்தை இல்லையே, அதனால இந்த குழந்தையை கொண்டு போய் கொடுத்தா சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லி முடிவெடுக்கிறார்கள். அதே வேளையில் நம்பிராஜனும் நங்கை மோகனியும் சிறுவ சிவபெருமானை எண்ணி எனக்கு ஒரு பெண் குழந்தை வேண்டும் என்று தவம் இருக்கிறார்கள். சிவபெருமானும் அவர்களின் தவத்தை மெச்சி ஒரு பெண் குழந்தையை அவர்கள் முன்னால் அருள்பாலித்து உனக்கு பெண் குழந்தையை தந்தருளினோம் அம்மா அப்படின்னு சொல்றாங்க. இந்த குழந்தையை இந்த ஏழு ஆண் மக்களும் கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். இந்த ரெண்டு கதையும் ஒரே நேர்கோட்டில் நடைபெறும். அப்படி வள்ளி கிழங்கு அந்த சைடுல இருக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. அந்த சைடுல இருக்கிறவங்க ஆடுறவங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாம சைட்லிங்கா குழந்தைகள்லாம் கொஞ்சம் தள்ளி நின்னுக்குங்க.
பார்வையாளர்கள் கொஞ்சம்
தள்ளி அந்த சைடுல நில்லு சாமி. அப்படி வள்ளி கிழங்கிற்கு போகும்போது சையா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானே நன்னே நானா சையா
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஹே அப்படி சையா நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா சையா
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஆமா அப்படி ஐயா வாரும் வாரும் மன்னர்களே வள்ளி கிழங்கெடுக்க வள்ளி கிழங்கெடுக்க நாமும் வரிசையுடன் வந்தே நாமும் கிழங்கெடுத்து வருவோம்.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா வாரும் வாரும் தம்பியரே வள்ளி கிழங்கெடுக்க வள்ளி கிழங்கெடுக்க நாமும் வரிசையுடன் வந்தே நாம் கிழங்கெடுத்து வருவோம். ஐயா
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா நானே நன்னே நானா நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா வாரும் வாரும் மக்கம்மாரே வள்ளி கிழங்கெடுக்க அடி வள்ளி கிழங்கெடுக்க அந்த அடர்வனத்தில் சென்றே நாம் கிழங்கெடுத்து வருவோம் ஐயா.
ஆமா அப்படியே அப்படியே. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா வாரும் வாரும் தங்கையரே வள்ளி கிழங்கெடுக்க அடி வள்ளி கிழங்கெடுக்க அந்த ஆவணத்தில் சென்றே நாமும் கிழங்கெடுத்து வருவோம் ஐயா.
ஆமா அப்படியே. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தாள வேலியத்தா தாண்டுங்கடா அண்ணா தாண்டுங்கடா தம்பியட கணமுடனே கிழங்கெடுக்க செல்வோமாடா அண்ணா ஐயா.
ஆமா அப்படியே அப்படியே. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
கத்திட்டாருங்க. ஐயா நாங்க நட்ட வேலியத்தா தாண்டுங்கடா அண்ணா தாண்டுங்கடா தம்பியட கணமுடனே கிழங்கெடுக்க செல்வோமாடா அண்ணா ஐயா.
ஆ அப்படியே அப்படியே. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா சிவமுனிவர் கானகத்தில் தவமும் தானே இருந்தாரட தவமும் தானே இருந்தாரட கண்ட நொடி மானும் தான் கற்பம் தான் தெரிக்க செய்யா.
ஆ அப்படியே. நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
அப்படி போடு ஐயா. என்ன அண்ணா அழுகுரல் தான் கானகத்தில் கேட்க அட கானகத்தில் கேட்க அட அழகியதான் பெண் குழந்தை பள்ளி குளிரனிலே
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
ஐயா. அழகியதான் பெண் குழந்தை பள்ளி குளிதனிலே அட பள்ளி குளிதனிலே அதுக்கு வள்ளி என்று பெயரமிட்டு தாயிடமே கொடுப்போம் ஐயா.
நன்னே நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா ஓ நானே நன்னே நானா ஓ நானே நானே நன்னே நானே நன்னே நானா.
தைய தகதியதோ நிகதியதோ தாதா தைய தைய தகதியதோ. நன்றி. செங்காலி வளைந்த கத்திட்டே ஆடணும், பின்றா சைக்கிள் ஆடிடுங்க எல்லாம் கத்திட்டு.
ஆடுனவங்க மட்டும்தான் சத்தம் போடுறாங்க.
அந்த.